இன்றைய மன்னா சங்கீதம் 34 முதல் வசனம். சங்கீதம் 34 முதல் வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும். தாவீதும் ஒரு நெருக்கமான காலங்களினூடாய் கடந்து சென்ற போது இந்த வார்த்தையை சொன்னார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயிலிருக்கும். துதியும் ஸ்தோத்திரமும் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை காத்துக்கொள்ள உதவியாக இருக்கும். விசேஷமாக நெருக்கப்படுகிற காலங்களில கர்த்தரை துதிக்கும் போது அது நமக்கு சமாதானத்தை காத்துக்கொள்ள உதவியா இருக்கும். எப்பொழுது கர்த்தரை துதிக்க முடியும்? கர்த்தர் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார், என் தேவன் நல்லவர், அவர் எப்பொழுதும் நல்லவர் என்று யோசிக்கும் போதுதான், நம்முடைய இருதயத்தில் அப்படி நினைக்கும் போதுதான் துதியானது நம்முடைய வாயிலிருந்தும் இருதயத்திலிருந்தும் புறப்பட்டு வரும். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அநேக இடங்களிலே இதே தாவீது சொல்லியிருக்கிறார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். நீங்களும் அப்படி சொல்லி பாருங்களேன், நான் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன், அவர் எனக்கு நல்ல ஆண்டவர், ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். இந்த துதி உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை காத்துக்கொள்ள உதவியா இருக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரை, எல்லா நேரங்களிலும் உம்மை துதிக்கிற இருதயத்தை, ஸ்தோத்தரிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தாரும். நீர் எங்களுக்கு தேவை. உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். உம்முடைய கரம் ஒவ்வொருத்தருக்கும் நன்மை செய்யட்டும். ஆண்டவரே, துதிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்களுடைய சமாதானத்தை காத்துக்கொள்ள கிருபை தாரும், பலன் தாரும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.